Good morning friends. கர்மயோகியின் அருளாமுதம் fourth chapter அன்பர்கள் வழிபாடு தொடர்ச்சி. டுவெண்ட்டி ஃபோர். புற நிகழ்ச்சிகளை நம் உள்ளுணர்வை பிரதிபலிப்பதாக கருதுவது. அடிப்படையில் மண்ணும் மனிதனும் ஒன்றே. நம் சூழ்நிலையின் ஒரு பகுதியே நாம் என்ற கருத்தை அஸ்திவாரமாக கொண்ட கருத்து. மரத்தின் வேர், அடிமரம், கிளை, பட்டை, காய்ந்த சருகு, தளிர், இலை, பூ, மொக்கு, காய், பழம் எதையும் மைக்ரோஸ்கோப்பில் மைக்ரோஸ்கோப் அடியில் வைத்து பார்த்தால் எல்லாம் ஒன்று போல் இருக்கும். பழத்திற்கு ருசி உண்டு, பூவுக்கு வாசனை உண்டு, தளிர் பச்சையாக இருக்கும், பட்டை காய்ந்து போனது. ஆனால் மைக்ரோஸ்கோப்பில் அடியில் தெரிவது அவற்றின் அடிப்படை அமைப்பு. அவையெல்லாம் ஒரே அமைப்பு. மேலும் சொல்லப்போனால் மரமும் அது வளரும் மண்ணும் ஒன்றே. மரம் ஒரே இடத்தில் இருக்கிறது, மனிதன் நடும் நடமாடுகிறான். மரத்தையும் மனிதனையும் உற்பத்தி செய்தது மண். எனவே மண்ணும் அது உற்பத்தி செய்த மரமும் மனிதனும் அடிப்படையில் ஒன்றேயாகும். அதேபோல் நம் அக உணர்வுகள் புற நிகழ்ச்சிகள் என்கிறோம். அது நமக்குத்தானே வேறுபாடாக தெரிகிறது. புறமும் அகமும் ஒரு பெரிய சூழலின் பகுதிகளே. எனவே அகமும் புறமும் ஒன்றே. அகத்தில் இருப்பதே புறத்தில் தெரிகிறது. அகத்தை உணர முடியாதவன் புறத்தை பார்த்து அகத்தை உணர்ந்து கொள்ளலாம். கண்ணாடி முகத்தை பிரதிபலிக்கிறது. புற நிகழ்ச்சிகள் அக உணர்வை பிரதிபலிக்கின்றன. பல நாள் கழித்து வரப்போகும் பெரிய நல்ல செய்தியையும் கெட்ட செய்தியையும் புற நிகழ்ச்சிகள் கூர்ந்து கவனிப்பவரால் தெரிந்து கொள்ள முடியும். இரு கூட்டாளிகள். பணம் போட்டவர் ஒருவர், உழைப்பவர் ஒருவர். ப்ராஜெக்ட் ஆரம்பித்த பன்னெண்டு மாதத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய் முதல் ஆறு லட்சம் லாபம் சம்பாதித்தது. தகராறு வந்தது. கஷ்ட கூட்டாளி தாமே விலகிவிட்டார். விலகியவர் ஆசிரம சாப்பாட்டறையில் சாப்பிட வரிசையில் வந்து நின்றார். தோளில் ஒருவர் கை வைத்து அவரை அழைத்து கையில் கொஞ்சம் பாதாம் அல்வாவை கொடுத்து அன்னையிடமிருந்து வந்தது பிரசாதம் சாப்பிடுங்கள் என்றார். பதினோராம் நாள் பணம் போட்டவருடைய குடும்பத் தலைவர் கூட்டாளிகளுக்குள் நடந்ததை கேள்விப்பட்டு ப்ராஜெக்டை கஷ்ட கூட்டாளிக்கே கொடுக்கும்படி பணம் போட்டவரை பணித்தார். அன்னையிடமிருந்து வந்த பிரசாதம் அவர் மனநிலையை பிரதிபலித்தது. கூட்டாளிகளுக்குள் பிணக்கும் கூடாது என்ற மனநிலை அன்னையின் பிரசாதத்தில் பிரதிபலிக்கிறது. அன்னையின் பிரசாதமாக அவருக்கு முழு ப்ராஜெக்ட் கிடைத்தது. பெரிய விஷயங்களில் அக உணர்ச்சியை புற நிகழ்ச்சிகள் பிரதிபலிப்பதை உணர ஆரம்பித்து எல்லா நிகழ்ச்சிகளையும் அதேபோல் புரிந்து கொள்ள ஆரம்பித்து கடைசியில் மிக சிறிய நிகழ்ச்சிகளுக்கும் அதேபோல் விளக்கம் தெரிந்து கொண்டால் ஒரு வகையில் யோகத்தை முழுமையாக புரிந்து கொண்டதற்கு சமம். ஒருவருக்கு வாய் தொற்றும் ஸ்டாமரிங். அவர் யாரை பார்த்தால் வாய் அதிகமாக தொற்றுகிறது, யாரை பார்த்தால் குறைவாக தொற்றுகிறது என கவனிக்க ஆரம்பித்தால் இந்த படிப்பினை அவருடைய தெற்றுவாயை முழுவதுமாக குணப்படுத்த உதவும். நாம் இருக்கும் இடம், நாம் பழகும் நண்பர்கள், மனதில் எழும் எண்ணங்கள், ரோட்டில் போகும்பொழுது கண்ணில் படும் காட்சிகள், காதில் விழும் சொற்கள் ஆகிய அனைத்தையும் கவனித்து பார்த்தால் அவற்றுக்குள்ள தொடர்பு தெளிவாக தெரியும். நம் மனம் பதட்டமாக இருந்தால் கண்ணில் படும் காட்சிகள் சச்சரவாக இருக்கும். கண்ணில் தெரியும் தோற்றம் இனிமையானதானால் நம் எண்ணங்கள் விருப்ப விரும்பத்தக்கதாக இருக்கும். ஒருவர் இப்பயிற்சியை ஆரம்பித்து கூர்மையாகத் தம்மையும் நிகழ்ச்சிகளையும் கவனித்தால் அவருடைய செயல்கள் சிறப்படையும். அந்நிலைக்கு வந்தவருக்கு அவரையறியாமல் எதுவும் நடக்க முடியாது. அவருடைய வாழ்க்கை அந்த அளவிற்கு அவருக்குக் கட்டுப்படும். அவரால் தம் வாழ்க்கையின் போக்கை நிர்ணயிக்க முடியும். இது ஒரு பெரும் திறன்.